ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
ஜி, பரமாத்மா, ஜீவாத்மா, ஆன்மா, ஆத்மா, இதுக்குள்ள வேறுபாடு என்னது ஜி? விளக்கம் கொஞ்சம் கொடுங்க ஜி.
அதாவது முதல்ல பரமாத்மா ஆத்மான்னு என்னன்னு தெரிஞ்சால் தான் அப்புறம் வேறுபாடுக்கு போக முடியும். இது வந்து சின்ன கொஸ்டின், ரொம்ப ரொம்ப பெரிய கொஸ்டின். இருந்தாலும் ஒரு அடுக்கு சொல்கிறேன், ஆர்டரை சொல்கிறேன். கீழேருந்து நம்ம மேலே போனால் ஜீவாத்மா, அதாவது ஜீவன்கிறது தான் முதல் விஷயம். இப்போ நம்ம உலகத்தில் எல்லாத்தையும் உணர்றோம்ல, இந்த பஞ்சபூத சக்திகள், வாழ்க்கையுடைய அமைப்பு எல்லாத்தையும் உணர்றது யார்? ஜீவன் தான். இதெல்லாம் உணர்ந்துட்டு இதான் வாழ்க்கைன்னு ஒரு முடிவு எடுக்கோம்ல, அது வந்து சிவம்னு சொல்கிறோம். அதாவது அது அப்பாவுடைய ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. எப்போ அது அப்பாவோட ஸ்டேஜுக்கு வந்துச்சோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கோ பரமாத்மா அப்படின்னு ஒரு ஸ்டேஜ். பரமாத்மா அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையுமே உள்ளடக்கிறது, எல்லாத்தையுமே உள்ளடக்கிறது, அது வந்து பரமாத்மா. ஆத்மா அப்படிங்கிறது பிரிக்க முடியாது, எதுலேருந்து அதை வந்து என்ன பண்ண முடியாது, அதுதான் ஆதி, அதுதான் சகலமும். ஸோ அந்த ஆத்மா தான் என்ன வந்து பரமாத்மாவாக மாறுது. இந்த பரமாத்மா தான் என்ன பண்ணுது, சிவமாக மாறுது. இந்த சிவம் தான் என்ன பண்ணுதுன்னா ஜீவ ஆத்மாவோ ஜீவனாவோ மாறுது. இதில் ஆன்மாங்கிறது வேறு, ஆத்மாங்கிறது வேறு. ஆன்மாங்கிறது வந்து பெண்பால், ஆத்மாங்கிறது ஆண்பால். ஸோ ஆன்மா அப்படிங்கிறப்போ அது வந்து பிரபஞ்சத்தை குறிக்கிறது, இயற்கையை குறிக்கிறது, இயக்கத்தை குறிக்கிறது. ஆன்மாலையும் நிறைய படிநிலைகள் இந்த மாதிரி வரிசையாக இருக்குது. இதான் மெயினாக உள்ளது ஜி.
சரிங்க ஜி, ஓகே ஜி, நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.